நேற்று விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டது தெரியுமா?
பார்த்தேன் சார்.
இன்றைக்கி வந்திருக்கோம் இல்லையா? விஜய் ரசிகர்கள் யாராவது வீசுவாங்களா விஜய் மேலே செருப்பு? இல்லை விஜயோட பாதுகாவலர்கள் வீசுவாங்களா? பத்திரிகையாளர்கள் வீசுவாங்களா? அதிமுகவினர் வீசுவாங்களா? யார் வீசுவா?
திமுக காரங்க.
ஏன் அது ஏற்பாடு செய்யப்பட்டது? இப்போது நான் நிகழ்ச்சியில் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், கரூருக்கு செந்தில் பாலாஜி தான் ராஜா. மற்றவங்களாம் மற்ற ஊரில் கட்சி நடத்தலாம், கரூரில் மட்டும் செந்தில் பாலாஜி மட்டும்தான் கட்சி நடத்துவார்ன்றதை நான் சொல்லியிருக்கேன். அப்படி தான் இன்னும் வச்சிருக்காரு அந்த ஊரை. அந்த நேற்றும் நேற்று முன்தினமோ தானே பேசணும், அந்த ஓட்டு கேட்க வரும்போது எதிர்கட்சிகள் ஓட்டு கேட்க வரும்போது ஆளே இருக்க மாட்டாங்கன்னு. இது அவர் ஸ்டைலு. அப்போது அங்கே அதிமுகவோட கூட்டம் சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். நடந்தது. இப்போ அதிமுக கூட்டத்தில் கல் எடுத்து விட்டா என்னாகும்? கலாட்டம் பண்ணால் என்னாகும்?
அவன் அவன் செத்தான்னு வைங்க.
ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, சொல்கிறேன் நான் அதை. ரைட்டா? பண்ண முடியாது. ஸோ இங்கே பண்ணலாம்ல. பதிலடி கொடுக்கறதுக்கு யார் இருக்கா கரூர் மாவட்டத்தில்? கரூர் மாவட்டத்தோட தவெக நிர்வாகிகள் ரொம்ப செல்வாக்கானவர்களா கரூரில்? ஒன்று கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் தானே ஆகுது. ஸோ நீ என் ஊரில் கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆன ஒரு கட்சி எப்படியும் வந்தால் விஜய் செந்தில் பாலாஜியை பற்றி கரூரில் பேசாமல் போக முடியாது. கரூரில் பேசும்போது செந்தில் பாலாஜியை தவிர்த்துட்டு நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. அப்போ கண்டிப்பாக பேசுவார். என்னை பற்றி நீ பேசிட்டு நீ பாட்டுக்கு போயிடுவ, நான் அதை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா? நேற்று அந்த துயரச் சம்பவம் ஸ்டாம்பீடு நடக்கலை. இதே டயத்துக்கு தான் உங்களை வர வச்சுருப்பேன் ஞாயிற்றுக்கிழமை. என்ன பேசிக்கிட்டு இருந்திருப்போம்? இப்போது
திரு விஜய் அவர்கள் பத்து ரூபா பாலாஜின்னு பாடினது தான் சரி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டாக இருக்கும்.
பேசிகிட்டு இருப்போமா? எல்லா மீடியாலையும் எது வந்திருக்கும்?
பத்து ரூபா தான் சார்.
இன்றைக்கி தலைப்புச் செய்தியில் எது வந்திருக்கும்? பத்து ரூபா பாடல் பாடி செந்தில் பாலாஜியை விமர்சித்த விஜய் வந்திருக்குமா?
பாட்டில்.
இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க செந்தில் பாலாஜி என்ன நேற்று அரசியலுக்கு வந்தவரா?